உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Immortal Ruler. Immortal Ruler அப்படின்னா நம்ம இம்மார்டல் ரூலரை பற்றிய முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் கிடையாது. இதில் வந்து பார்த்தோம்னா மேலும் இப்போ வந்து முக்கியமான சில இதை பற்றி நான் பேச போகிறேன். அதாவது ஏற்கனவே நடந்த சில குற்றங்கள், அதை பற்றிய விசாரணை எப்படி போயிட்டுருக்கு, இதெல்லாம் ஏன் ஏன் அரசாங்கம் வந்து ஆமை வேகத்தில் இதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு கிடக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி மாறி இருக்குது, ஆனாலும் ஏன் இந்த மாதிரி குற்றங்கள் மேலே குற்றச்சம்பவங்களெல்லாம் மூடி மறைக்கிறாங்க? அப்போ இவங்க ஆட்சிக்கு வர்றது சும்மா பேருக்குன்னு எனக்குன்னு ஆட்சி நடத்திட்டு போகிறதுக்கு தானா? ஏற்கனவே கடந்த ஆட்சி அதிமுக ஆட்சினா அதில் நடந்த குற்றங்களெல்லாம் இவங்க விசாரிக்க மாட்டாங்களா அப்படின்னு நான் ஏற்கனவே நடந்த அந்த போன ஏடிஎம்கே ஆட்சியில் நடந்த குற்றங்களை எல்லாம் இவர்கள் விசாரித்து நல்ல பேர் எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். ஏன்னா விசாரிப்பதற்கு அப்போ அச்சமா பயமா? அப்போ இவங்களுக்குள்ள ஒரு என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது? இதுலேயே வந்து மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து நான் ஆல்ரெடி காணொலி போட்டிருந்தேன். முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மா வந்து இது டாக்டர் ஜெ ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து மர்மமான முறையில் மரணம் அடைஞ்சாங்க. அது எல்லாருக்குமே தமிழ்நாடு முழுக்க அப்போ வந்து ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. எழுபத்தஞ்சு நாட்கள் மருத்துவமனையில் இருந்தாங்க. அது வந்து பார்த்தோம்னா அதை வந்து மூடி மறைச்சிட்டாங்க. அதில் வந்து யார் குற்றவாளின்றதெல்லாம் வந்து ஆறுமுகசாமி ஆணையம் வந்து விசாரணை அறிக்கை கொடுத்துட்டாங்க. யாருக்கிட்ட? இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாட்ட. ஆனால் அவர் அதை அப்படியே கிடப்பில் போட்டு எனக்கு என்னென்னு கம்முன்னு இருக்கார். அதில் குற்றவாளி ஆர் ஒன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அவங்க கூட இருந்தவங்கள தான் குற்றம் சாட்டியிருக்காங்க. அதுபோக ஏற்கனவே நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்க என்னோடய சேனலில் ஒரு மூணு வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் அது யார் யார் குற்றவாளி. இன்னொரு ஆறு பேர் எட்டு பேர்கிட்ட விசாரணை செய்ய வேண்டியிருக்கு. அதனால் வந்து அதை அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த உண்மை வந்து என்றைக்கானாலும் ஒரு நாள் வெளியில் வரும். அதுபோக இன்னொரு விஷயத்தை நான் அந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் வந்து பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. அது யாருன்னா முக்கிய குற்றவாளி அதில் யாருன்னு கேட்டிங்கன்னா, பொள்ளாச்சியில் பொள்ளாச்சி ஜெயராமன் எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் தான் அதில் வந்து முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த கேஸையும் மூடி மறைச்சிட்டாங்க. அதையுமே கூட வெளியில் கொண்டு வாங்கன்னு நான் சொல்கிறேன். அதையும் வெளியில் கொண்டு வந்து, ஏன்னா இப்போ டிஎம்கே ஆட்சி வந்து மூணு வருஷம் தாண்டி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் ஏன் அப்போ வந்து குற்றவாளிகளெல்லாம் காப்பாற்றுறீங்கன்னு நான் கேட்குறேன். இப்போது அப்போ வந்து ஏடிஎம்கேக்கும் அந்த திமுகவுக்கான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்றத நீங்கள் சொல்லணும். ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து அந்த டயத்தில் வந்து கனிமொழி வந்து போய் அவ்வளோ தூரம் போராடினீங்களே, கனிமொழி அம்மையாரே, உங்களை பார்த்து நான் கேட்குறேன். கனிமொழி மேடம், அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சூடு சொரணை, நீங்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கிழிச்சிருவோம் அப்படி இப்படின்னு பேசுனீங்களே, அந்த பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில் திமுக எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னு நான் வந்து கேள்வி கேட்குறேன், நறுக்குன்னு கேட்குறேன். இதுக்கு பதில் சொல்கிறதுக்கு திமுகவில் ஒருத்தருக்கு தைரியம் இருக்கா? ஒருத்தருக்கு தைரியம் இருக்கா? உதயநிதி ஐயாவுக்கு இருக்கா? சரி, உதயநிதி சார், ஐயான்லாம் சொல்ல வேணாம், உதயநிதி சாருக்கு தைரியம் இருக்கா? இப்போ அமைச்சராக இருக்கார். இல்லை கனிமொழி மேடம்க்கு இவங்களுக்கு தைரியம் இருக்கா? இவங்கெல்லாம் வந்து மக்களுடைய வரி பணத்தில் நீங்கள்லாம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் எம்பியாக இருக்கீங்க, ஒருத்தர் அமைச்சராக இருக்கீங்க, உதயநிதி. பற்றாக்குறைக்கு முதலமைச்சர் இருக்கார், அவருக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கும், ரைட்டு. ஆனால் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்னாச்சு? அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா நீங்கள் போய் போய் நாங்கள் அப்படியே பயங்கரமாக தேர்தல் நேரத்துலலாம் பார்த்தா பயங்கர ஆர்ப்பாட்டம். பொள்ளாச்சியில் போய் பார்த்தோம்னா திமுக மகளிர் அணிலேருந்து போய் பார்த்தா நான் கேள்விப்பட்டேன், நிறையா போராட்டம் பண்ணீங்க அன்றைக்கி பத்திரிக்கை நியூஸ் எல்லாம் பயங்கர பரபரப்பு, இந்த குற்றத்தை மூடி மறைக்கிறது இந்த அரசு அப்படின்னீங்க. அதே மாதிரி டாஸ்மாக்கெல்லாம் இழுத்து மூடணும்னு சொன்னீங்க. நாங்கள் வந்தால் படிப்படியாக மூடுவோம், நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா இப்போ அப்படின்னு நான் கேட்குறேன். அதாவது முக்கியமாக இந்த பொள்ளாச்சி பாலியல் குற்றச்சாட்டு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்ன ஆச்சு? அதில் சில பேரை கைது பண்ணிட்டு முக்கியமான குற்றவாளியை தப்பிக்க விட்டீங்க. அந்த பொள்ளாச்சி ஜெயராமனா பொறுக்கி ஜெயராமனா, பொள்ளாச்சி ஜெயராமன் பெற்ற பொறுக்கி அவன் மகன் தான் குற்றவாளின்னு சொல்கிறாங்க. நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு ஆதாரம் வந்து ஒருத்தர் ஃபோன்லேயே என்கிட்ட சொல்லிட்டார். இப்போ கூட ரீசெண்டாக ஒருத்தர் பேசும்போது அவர் சொல்லியிருக்கார், ஒரு நண்பர், அவங்கள நம்ம சொல்லக்கூடாது யாருன்னு. ஆனால் வந்து அவங்க சொல்கிறாங்க பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் தான் அதில் முக்கிய குற்றவாளின்றாங்க. முடிஞ்சால் கைது செஞ்சு பாருங்களேன் அந்த பொள்ளாச்சி ஜெயராமனோட மகனை. அந்த அளவுக்கு தைரியம் இல்லை இந்த அரசுக்கு வந்து, அந்த அளவுக்கு தைரியம் இல்லை. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா மர்ம மரண வழக்குலையும் இவங்களுக்கு கைது செய்கிற அளவுக்கு இவங்களுக்கு துணிச்சல் கிடையாது, எதிர்க்க மாட்டாங்க. இவங்க வந்து ஆர்வன் குற்றவாளி யாருன்னு தெரியும், கூட இருந்த தோழி ஜெயலலிதா அம்மா வந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, கூட இருந்தாங்க. அவங்கள வந்து இவங்களுக்கு கைது செய்கிற அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் கிடையாது. நீங்கள் வந்து விசாரணை பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். அந்த மர்ம அம்மாவோட மர்ம வழக்கை மீண்டும் விசாரணை பண்ணுங்கள். அதே மாதிரி பொள்ளாச்சி பாலியல் வழக்கை மீண்டும் விசாரணை பண்ணி அவங்களுக்கும் தண்டனை வாங்கித்தாங்கன்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு பெண்களிடத்தில் தவறு செய்கிறவங்களை வந்து கண்டிப்பாக அந்த ஆட்சியில் தண்டிக்க முடியாட்டாலும் இந்த ஆட்சியில் தண்டிக்க முடியாது. அதே மாதிரி உங்கள் ஆட்சியில் நடந்துச்சு ஸ்ரீமதி கொலை வழக்கு, அது தற்கொலைன்ட்டீங்க நீங்கள், அதை அப்படி முடியே மறைச்சிட்டீங்க. இது இது வந்து ஏ அன்னைக்கு இப்போ இருக்கிறது எதிர்க்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய எடப்பாடி இபிஎஸ் இருக்கார் இல்லையா, அவரும் கூட ஸ்ரீமதி வழக்கில் வந்து எந்த சத்தம் கொடுக்கவே இல்லை, சத்தம் இல்லாமல் கம்முன்னு இருந்துக்கிட்டார் அவரும். ஏன்னா வந்து அதில் வந்து நிறைய பேர் இன்வால்வ் ஆகுறாங்க, பிஜேபியில் இருக்கக்கூடியவங்க, ஏடிஎம்கேல இருக்கக்கூடியவங்க. ஏன்னா ஸ்கூல் ஓனர் வந்து பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கம், ஏடிஎம்கேக்கு ரொம்ப நெருக்கம்ன்றான் அந்த ரவிக்குமார்ன்ற அந்த பரதேசியை தான் நான் சொல்கிறேன். ஸ்ரீமதி வழக்கில் அந்த ரவிக்குமார்ன்ற பரதேசியை சட்டையை பிடிச்சி ரோட்டில் தர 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 தரன்னு இழுத்துட்டு போகணும். ஏன்னா குற்றம் பண்ணது அவன் பையன், அவனையும் சட்டையை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு போகணும். இழுத்துட்டு போய் ஜெயிலில் வச்சு விசாரணை பண்ணி அவங்கள எஃப்ஐஆர் பண்ணி தூக்குல போடணுன்றேன் இந்த ஸ்ரீமதி வழக்கில். இதெல்லாம் செய்யாமல் ஸ்டாலின் ஐயா கிளம்பிட்டார் வெளிநாட்டுக்கு. முதலீடுகளை ஈர்க்கப்படுங்க தமிழகத்துக்கு. நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நடந்த பிரச்சனையவே நீங்கள் வந்து தீர்க்க மாட்டேன்றீங்க. நான் வந்து ஏன்னா பேச வேண்டிய கட்ட கட்டாயத்தில் நான் இருக்கேன். இதெல்லாம் நான் பேசித்தான் ஆகணும். ஒரு யூடியூப் சேனல்னு வச்சுருக்கோம், நம்ம சும்மா ஏதோ டைம் பாஸ்க்கு காமெடி வீடியோ போடுறதுக்கு யூடியூப் சேனல் வைக்கல. ஸோ இம்மாற்றுலன்னு தலைப்பில் வீடியோ போடுறோம். அப்புறம் இம்மாற்றுடைய பொறுப்புகள் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் தான் இம்மாற்றுலன்னு நான் சொல்ல வரல. அது யாராக வேணால் வாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வந்து நடக்கக்கூடிய குற்றங்களை வந்து இப்போ ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக தானே இருக்குது இந்தியா முழுக்க. குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் ஸ்ரீமதி வழக்கு என்னாச்சு? ஸ்ரீமதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இன்னைக்கு வரைக்கும் அவங்க அம்மா வந்து ஸ்ரீமதியுடைய சமாதியில் போய் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு நீதி தர்றதுக்கு இந்த திமுகவில் ஒருத்தனுக்கு தைரியம் இருக்கா? திமுகவில் ஏன்டா ஒருத்தனுக்கு தைரியம் இருக்கா நான் கேட்குறேன். ஓ கொஞ்சம் உணர்ச்சி போட்டு பேசிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தனுக்கு தைரியம் இருக்கா திமுகவில்? ஸ்ரீமதி வழக்கை போய் எடுத்து நடத்த முடியுமா? பிஜேபி ஏற்று உங்களால் ஒரு அடி எடுத்து வைக்க முடியுமா இந்த விஷயத்தில்? அதை மூடி மறைக்க பார்க்குறீங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் முடிஞ்சால் ஒரு அடி எடுத்து வைங்க பார்ப்போம். நாளைக்கே நீங்கள் பேசுங்க, பேசிட்டு நீங்கள் பேசுங்க, நான் அந்த வீடியோ அழிச்சிடுறேன். ஒருத்தருக்கு தைரியம் கிடையாது. அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாணவி பாலியல் வன்கொடுமை அடுத்து இப்போ ரீசெண்டாக அதில் சிவராமன் செத்து போயிட்டான். இருந்தாலும் அவங்களுக்கு மீதி இருக்கவங்களுக்கு அந்த என்னென்னு விசாரணை பண்ணி அதுக்கும் நியாயமான தண்டனை வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறேன். ஸ்ரீமதி வழக்கில் நியாயமான தண்டனை வாங்கி தாங்கன்னு சொல்கிறேன். பொள்ளாச்சி பாலியல் வழக்கை வந்து நீங்கள் இது பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி கொல்கத்தா மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் பயிற்சி மருத்துவர் இருக்காங்க இல்லையா, அதாவது பயிற்சி மருத்துவர், கொல்கத்தா பெண் மருத்துவர் பயிற்சி மருத்துவர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வழக்கில் அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடியது பெண் முதலமைச்சர் தான் மம்தா பானர்ஜி. சிபிஐக்கு விழா வழக்கை மாற்றிருக்காங்க. இன்னும் ஆனால் குற்றவாளிகள் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இன்னும் தண்டிக்கப்படவில்லைன்னு தான் நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. சில பேரை கைது பண்ணி நீங்கள் குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குன்றாங்க. ஆனால் அதை வந்து ஏன் கூட்டு பாலியல் வன்கொடுமையில் இன்னுமே வந்து அப்போ அந்த எத்தனை பேர் பாதிக்க அந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்களோ பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் இதை வாங்கித்தாங்க, நீதியை வாங்கி தாருங்கள்னு நான் கேட்டுக்கிறேன். பிரதமர் அவர்களை கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைனா ஆறு பேர் ஏழு பேர்னா ஏழு பேரையுமே தூக்கில் போடணும்னு சொல்கிறேன். ஒரு பெண்ணை வந்து இந்த அளவுக்கு கொடுமையாக கொலை கொலை பண்ணியிருக்காங்க கொல்கத்தா டாக்டர் பெண் மருத்துவர். இன்றைக்கி தான் ஆனால் வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்க. இத்தனை நாள் கழிச்சு மனவேதனை அளிக்கிறது அப்படின்னு குடியரசுத் தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்க. குடியரசுத் தலைவர்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன், குற்றவாளியை தூக்குல போட சொல்லி நீங்களே ஒரு அறிக்கையை விடுங்க. குற்றவாளியை வந்து தூக்கில் போடணும். ஏழு பேராக இருந்தாலும் தூக்கில் போடுங்க. ஏழு பேராக இருந்தால் ஏன் விட்டுருவீங்க? ஒரு ஒருத்தரை மட்டும் தூக்கில் போட்டு மீதி பேரை காப்பாற்ற போகிறீங்களா? ஏழு பேர்னா ஏழு பேரையும் தூக்கில் போடுங்க, பத்து பேர்னா பத்து பேரையும் தூக்கில் போடுங்க. ஸ்ரீமதி வழக்குலையும் ஸ்கூல் ஓனரை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போய் அவனையும் தூக்கில் போடுங்க, அவங்க பையனையும் தூக்கில் போடுங்க, அந்த ஸ்கூலை இழுத்து மூடி அரசுடைமையை மாற்றுங்க. இதுக்கெல்லாம் திமுகவுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டு வீடியோ முடிக்கிறேன். திமுகவுக்கு தைரியம் இருக்கா? திருப்பி திருப்பி கேட்குறேன். இந்த விஷயத்தில் நீங்கள் நடவடிக்கை எடுங்க. பாராட்டி நானே ஒரு வீடியோ போடுறேன். அதனால் வந்து நாட்டில் வந்து குற்றச் செயல்கள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கின்றன.
பார்த்தோம்னா இப்போ கூட ஒரு பழைய வழக்குகள் ஒன்று குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்தான், பாலியல் வன்கொடுமை நெல்லையில் அப்படின்னு சொல்லி அது பழைய வழக்கு, அதுக்கு தண்டனை கொடுத்தான். இருபத்தஞ்சு ஆண்டுகள், ரெண்டு பேருக்கு இருபத்தஞ்சு ஆண்டுகள் தண்டனைன்றான். என்ன இருபத்தஞ்சு ஆண்டுகள் தண்டனை? குற்றவாளின்னு தெரிஞ்சிருச்சுனாலே அவங்க பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சதுனாலே அவங்கள தூக்கில் போடுங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். பிரதமர் வந்து கொல்கத்தா டாக்டர் விஷயத்தில் நேரடியாக தலையிட்டு குற்றவாளியை தூக்கிலிட அவரே வந்து இது பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த இம்மாற்றூலர்லாம் எப்போ வருவாங்கன்றது அடுத்தடுத்து நிறையா பேர் காணொலி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான காலகட்டங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எதிர்பார்க்கலாம் எல்லாருமே. அதுக்கான பாதையை வந்து இறைவன் தான் காட்டணும். சிவன், முருகன், சித்தர்கள் தான் இம்மாற்றோட எப்போ ஒளிவாருன்றதை அந்த பாதையை காட்ட வேண்டும். அதுக்கு இடையில வந்து ஏதாவது குற்ற செயல்கள் நடந்தால் எல்லாருமா சேர்ந்து குரல் கொடுங்க. ஒரு பெண்களுக்கு வந்து பெண்ணை வந்து தெய்வமாக மதிக்கணும், பெண்ணை வந்து தெய்வமாக மதிக்கணும். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்ம சமுதாயத்தில் இருக்க எல்லாருக்கும் அதில் பொறுப்புணர்வு உண்டு. போலீஸுக்கும் அரசாங்கத்துக்கும் மட்டுமே பொறுப்புணர்வு கிடையாது. எல்லாருமே பொறுப்புணர்வு உணர்வு ஏற்றுக்கணும். நீங்கள் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு பெண் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றத அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மக்கள், பொதுமக்கள் புரிஞ்சுக்கிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதனால் வந்துட்டு அரசாங்கம் தான் இது பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, பொதுமக்கள் நீங்களுமே ஒரு பெண் வந்து ஒரு இடத்துல தாக்கப்பட்டாங்க, ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு அநீதி நடக்குன்னா நீங்கள் டக்குன்னு இறங்கி அந்த இடத்துல யார் இருந்தாலும் தைரியமாக நீங்களும் போய் ஒரு நாலு பேர் சேர்ந்து போய் அந்த குற்றவாளியை அடிங்க. ஏன்னா இப்போ பார்த்தா ரீசெண்டாக ஒரு ஐடி பெண் வந்து ட்ரெயினில் போயிருக்காங்க, பாலக்காடு டு சென்னை போயிருக்காங்க. பார்த்தா பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்காங்க. அவங்க ஃபோனை பிடுங்கிட்டு அவங்கள கழிவறையில் தள்ளி அவங்கள பாலியல் வன்கொடுமை ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்திருக்கு. குற்றவாளியோட ஃபோட்டோ வெளியிட்டிருக்கான். ஆனால் இது வரைக்கும் இன்னும் கைது செய்ய முடியலை. காவல்துறை வந்து ஃபோட்டோ வெளியிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. குற்றவாளியை பிடிச்சி கொடுத்தா தக்க சன்மானம் தருவோன்றாங்க. என்னடா இது நாடு, இது இந்தியாவில் வந்து என்ன நாடு? ரயிலில் ஓடுற ரயிலில் பாதுகாப்பு கொடுக்க முடியல ஒரு பெண்களுக்கு. என்ன பிரதமர் இங்கே ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒன்றும் புரியல. பொதுமக்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வேறு யாருமே இல்லையா? பெண்கள் எப்படி பயணிக்கிறது பஸ்லேயும், வேலைக்கு போகிற பெண்கள் எப்படி பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வீடு திரும்பி வீட்டுக்கு வர்றது, பள்ளிக்கு பள்ளிக்கு போகிறவங்க, காலேஜுக்கு படிக்க போகிறவங்க பெண்கள் எப்படி பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வர்றது? அதே மாதிரி பெண்கள் வந்து பஸ்ஸில் போகிறாங்க, விமானத்தில் போகிறாங்க, ஒரு இதில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க, ஒரு பஸ்ஸில் போகிறாங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பே இல்லையே. என்ன நாடு இது? ஜனநாயக நாடு தானா அப்படின்றது கேள்வி கூத்தாக இருக்குது. தயவு செஞ்சு அந்தந்த மாநில முதலமைச்சர்களும் பிரதமரும் நடவடிக்கை எடுங்கள். இல்லைன்னா பெண் சாபத்துக்கு ஆளாகி நாட்டை வந்து இயற்கை சீற்றத்தினால எல்லாம் அழிஞ்சு மண்ணோட மண்ணாக போயிடாங்கன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அதனால் பிரதமர் இதை வந்து குற்றவாளியை வந்து நீங்கள் நடு ரோட்டில் விட்டு சுடுங்கன்னு சொல்கிறேன். அப்போ தான் அவங்களுக்குலாம் வந்து ஒரு பயம் வரும். நடு ரோட்டில் விட்டு சுடுங்க, நடு ரோட்டில் தூக்கில் போடணும், நடு ரோட்டில் தூக்கு போடுங்க. கொல்கத்தா டாக்டர் விஷயத்தில் நடு ரோட்டில் தூக்கு போடுங்க. ஸ்ரீமதி வழக்கில் யார் குற்றவாளின்னு தெரிஞ்சால் அவனை நடு ரோட்டில் தூக்கில் போடுங்க. நீங்கள் போடாட்டி இம்மாற்றோல் வந்து போடுவார் ஸ்ரீமதி வழக்கில், அதையும் நான் சொல்லிக்கிறேன்.
அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களை, நன்றி. அதனால் தொடர்ந்து வந்து குற்றவாளிகளுக்கு எதிரான கருத்துக்களை எல்லாரும் தைரியமாக வந்து பேசுங்க. அது அரசாங்கம் திமுக மறைக்குதா, திமுக எதிர்த்து பேசுங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், என்ன தலையை சீக்கிரம் போறீங்களா பார்த்துக்கோங்க. அதனால் வந்து குற்றங்களை வந்து குற்றவாளிகளுக்கு எதிராக நீங்கள் வந்து தொடர்ந்து பொதுமக்கள் வந்து தைரியமாக உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுங்கள். குற்றம் நடக்கிற இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக நீங்களே களத்தில் இறங்கி அவங்கள வந்து பிடிச்சி ஒப்படைங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அவங்களுக்கு தர்மடி கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். அதனால் குற்றவாளிகளை வந்து பொதுமக்களே கூட அடித்து இது பண்ணிடுங்க, காலி பண்ணிடுங்க. இனிமேல் யாராவது அந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டாங்கன்னா, ஒரு ட்ரெயினில் அந்த மாதிரி சம்பவம் நடந்தால் நீங்களே அடித்து காலி பண்ணிடுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதனால் வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பான தேசமாக இந்தியாவை மாற்றுறதுக்கு பிரதமர் ஏதாவது நடவடிக்கை எடுப்பாரா? இல்லை அரசு சம்பளத்தில் இத்தனை எம்பிக்களும் இத்தனை எம்எல்ஏக்களும் இத்தனை முதலமைச்சர்களும் இத்தனை ஒரே ஒரு பிரதமரும் குடியரசுத் தலைவரும் அரசு பணத்தில் மக்களோட வரிப்பணத்தில் சம்பளத்தை வாங்கிவிட்டு குற்றங்களை கடந்து கடந்து சென்றுக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்றது ஏதாவது ஒரு தனிச்சிறப்பு சட்டம் கொண்டு வர முடியுமா அப்படின்றத ஆலோசனை பண்ணி ஏதாவது நல்ல முடிவாக மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம்.